ஓம் சாந்தி. நாம் முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கான வழியை சொல்கின்ற ஆத்மா. நாம் அந்தர்முகியாக இருக்கும் ஆத்மா. நாம் ஆன்மீக பெருமிதத்தில் இருக்கும் ஆத்மா. நாம் இதுவரை என்னென்ன படித்திருக்கின்றோமோ அதை மறந்து விடுகின்றோம். உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விடுவது என்றால் அனைத்தையும் மறந்து விடுவதாகும். கடந்து போனது எதுவும் நினைவிற்கு வராதபடி நாம் இருக்கின்றோம். நாம் முழுமையாக இறந்து விட்டதால் தந்தை என்ன சொல்கின்றாரோ அதுதான் உண்மை என்று கூறுகின்றோம். நாம் அரைக்கல்பமாக என்ன கேட்டு வந்திருக்கிறோமோ அதெல்லாம் பொய்யாகவே இருக்கின்றது. ஆகையால் நாம் தீயதை கேட்காமல் இருக்கின்றோம். நாம் இப்போது தந்தையுடையவர்களாகி உலகத்திலிருந்து இறந்திருக்கின்றோம். நம்மிடம் பக்தியின் சம்ஸ்காரம் இருந்தது. இப்போது அந்த சம்ஸ்காரம் மாறிக்கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நாம் உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விடுகின்றோம். நாம் எதையெல்லாம் படித்திருக்கின்றோமோ அதையெல்லாம் மறந்து விடுகின்றோம். நாம் தந்தை உடையவராக ஆகியிருக்கின்றோம். இப்போது நாம் வேதம், சாஸ்திரம், கிரந்தம், ஜபம், தவம் என அனைத்து விஷயங்களையும் நாம் மறந்து விடுகின்றோம். நாம் இப்போது ஞானக்கடலின் குழந்தைகளாக ஆகியிருக்கின்றோம்.
நாம் இப்போது பக்தி மார்க்கத்தை மறந்து விடுகின்றோம். விதையாகிய தந்தையை நாம் நினைவு செய்வதால் மரம் முழுவதும் புத்தியில் வந்துவிடுகின்றது. நமக்கு முக்கியமானது கீதையாகும். அனைத்திலும் பெரிய விஷயம் நினைவு செய்வதற்கானதாகும். தந்தையை நினைவு செய்வதுதான் மிகவும் ஆழமான விஷயமாகும். ஒரே ஒரு தடவை சுப்ரீம் தந்தை வந்து ஆத்மாக்களுக்கு ஞானம் தருகின்றார். இதன் மூலம் நாம் உலகத்தின் எஜமானர்களாக ஆகிவிடுகின்றோம். நாம் இப்போது செல்வந்தருடையவராக ஆகியிருக்கின்றோம். நாம் மற்றவர்களிடம் மிக அன்போடு நடந்து கொள்கின்றோம். சிவத்தந்தை ருத்ரன்தான் ஸ்தாபனை, விநாசம், பாலனை செய்விக்கின்றார். அவர் செய்பவர், செய்விப்பராக இருக்கின்றார். இது அனாதி உருவாக்கப்பட்ட நாடகமாகும். தந்தை மாற்றம் செய்கின்றார். கலியுகத்தை சத்தியமாக மாற்றுகின்றார். தந்தை சங்கமயுகத்தில் வருகின்றார். இது மிக மேலான நன்மை செய்யும் யுகமாகும். பகவான் கல்யாணக்காரி, அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடியவராக இருக்கின்றார். தந்தை விடுவிப்பராக, வழிகாட்டியாக இருக்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது விகர்மங்கள் விநாசமாகி விடுகின்றது. நாம் பவித்திரமாகி விடுகின்றோம்.
தந்தை வந்து அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். தந்தைதான் துக்கத்தை போக்கி சுகம் தருகின்றார். தந்தை வந்து அனைவரையும் விடுவிக்கின்றார். பாண்டவர்களாகிய நமக்கு இப்போது அன்பான புத்தி இருக்கின்றது. நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம், சக்கரத்தை நினைவு செய்கின்றோம். அதனால் நாம் சக்கரவர்த்தி ராஜாராணியாக ஆகின்றோம். இந்த பாடசாலை உலகத்தின் எஜமானர் ஆவதற்கானதாகும். நாம் தந்தையின் வழிகாட்டுதல் படி செல்கின்றோம். மருத்துவமனையுடன் கூடிய பல்கலைக்கழகத்தை நாம் திறந்து வைக்கின்றோம். மூன்றடி நிலத்தில் அமர்ந்து மனிதரை நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குகின்றோம். தந்தை நமக்கு அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை சொல்கின்றார். நாம் இப்பொழுது தந்தையை மட்டும் நினைவு செய்வதால் பாவனமாகி விடுகின்றோம். நம்முடைய ஒரு கண்ணில் சாந்தி தாமமும் இன்னொரு கண்ணில் சுகதாமத்தையும் வைத்திருக்கின்றோம். நாம் சைத்தன்ய லைட் ஹவுஸாக இருக்கின்றோம். நாம் அனைவருக்கும் முக்தி ஜீவன்முக்தி தாமத்திற்கான வழி சொல்கின்றோம். நாம் அனைவரும் பிரம்மா முக வம்சாவளி பிராமணன் பிராமணிகள். தந்தை நமக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த ராஜயோகம் கற்பிக்கின்றார். இதன் மூலம் நாம் முழு உலகிற்கும் எஜமானர்களாக ஆகின்றோம்.
அந்த ராஜ்யத்தை நம்மிடமிருந்து யாராலும் அபகரிக்க முடியாது. பாரதத்திற்கு எவ்வளவு மகிமை இருக்கின்றது. இப்போது நாம் ஸ்ரீமத் படி ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் சதா அந்தர்முகி என்ற வரதானத்தை பெற்றிருக்கின்றோம். ஆகையால் நாம் தந்தைக்கு சமமாக சதா சுகத்தின் கடலில் மூழ்கி இருக்கின்றோம். சுகம் தரும் வள்ளலின் குழந்தைகளாகிய நாம் சுகம் தரும் வள்ளலாகி விடுகின்றோம். ஆத்மாக்கள் அனைவருக்கும் சுகத்தின் கஜானாவையே நாம் பகிர்ந்தளிக்கின்றோம். இப்போது அந்தர்முகி ஆகி நாம் அனைத்து நிரம்பிய மூர்த்தியாக ஆகிவிடுகின்றோம். நம்மிடம் யார் எந்த ஒரு பாவனையோடு வந்தாலும் அவர்கள் பாவனையை நிறைவேற்றிக் கொண்டு செல்கின்றார்கள். எப்படி தந்தையின் கஜானாவில் கிடைக்காத எந்த ஒரு பொருளும் இல்லை, அதுபோல நாமும் கூட தந்தைக்கு சமமாக அனைத்தும் நிரம்பியவராக நாம் ஆகின்றோம். தீவிர புருஷார்த்தி ஆவதற்காக நாம் படிப்பில் ஆர்வம் வைக்கின்றோம். அதிகாலையில் எழுந்து படிப்பை படிக்கின்றோம். சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்கின்றோம். இந்த துக்கதாமத்தை நாம் மறந்து விடுகின்றோம். அன்போடு முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கான வழி சொல்கின்றோம். சதா சுகங்களின் கடலில் மூழ்கி இருக்கக்கூடிய அந்தர்முகி ஆத்மா நாம்.
ஒருபோதும் அபிமானத்தின் உணர்வில் வராமல் ஆன்மீக பெருமிதத்தில் இருக்கக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.